கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தையுள்ளார் இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தேவன் அனுக்கிரகம் செய்கிறவர், பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கிறவர். அவர் எப்பொழுது அந்த பொறுமையை நமக்கு ஆறுதல் கிடைக்கிறது என்றால், இந்த மாதிரி நீங்கள் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, அதாவது காலையில் கர்த்தர் உன்னை தேடி தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறோம்ல, அந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த பொறுமையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் உங்களுக்குள்ள உலாவ ஆரம்பிப்பார். இந்த உலகப்பிரமான வாழ்க்கையில் நீங்கள் வெளியே போகும்போது உங்களுக்கு எதிராக சில காரியங்கள் செய்வார்கள். உங்களை ஏதாட்டு தப்பாக செய்யறதுக்கு தூ தூண்டுவாங்க, பக்கத்து வீட்டில் பிரச்சனை பண்ணுவாங்க, வேலை வேலை இடத்துல பிரச்சனை பண்ணுவாங்க. இப்படி நிறைய இடத்துல பிரச்சனை பண்ணும்போது உங்களுக்கு பொறுமை தன்மை நீங்கள் இழந்துருவீங்க. சில நேரத்தில் எவ்வளோதான் பொறுத்து இருக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அந்த பொறுமையை நீங்கள் சகித்து கொள்ளும் பொழுது தேவன் உங்களுக்குள்ளே வந்து உலாவி உங்களுக்கு ஆறுதல் அளிக்கிற ஒரு பாக்கியத்தை கொடுக்க வருகிறார். அதாவது அந்த பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கும் போது என்ன கிடைக்கிறதா, அதனுடைய பலன் ஆறுதல். ஆகா, நான் அன்னைக்கு மட்டும் நான் அந்த பொறுமையை கடைபிடிக்கலன்னு அன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கும். நிறைய பிரச்சனை பண்ணுறவங்க நிறையா இருக்கிறாங்க. ஆனால் அதை எப்படி கையாளுவது என்று நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அது எப்பொழுது தேவனுடைய வார்த்தையில் இருக்கும் பொழுது அவர் உங்களுக்குள்ளே வந்து அதை கற்றுக் கொடுப்பார். அந்த பொறுமையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் தேவன் உங்களுக்குள்ளே வந்து கிறிஸ்து மாதிரி உங்களுக்கு சிந்தனை வர, அவர் எப்படி செயல்பட்ட அந்த பூமி உலகத்திலே வந்து அவர் எப்படி மனிதனாக செயல்பட்ட அந்த மாதிரி ஒரு சிந்தனையை உங்களுக்கு கொடுப்பார். எப்பொழுது தேவனுடைய வார்த்தையில் இருக்கும்போது நீங்கள் ஏக சிந்தையுள்ளா இருக்கும்படி உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. இப்படிப்பட்ட ஒரு நல்ல எண்ணங்களை உங்களுக்குள்ளே கொண்டு வரும் பொழுது உங்களுக்கு அனுக்கிரகம் கிடைக்கிறது. ஒரு அனுக்கிரகம் கிடைக்கும் பொழுது நீங்கள் எவ்வளோ பெரிய பாக்கியவான். எப்பொழுது கர்த்தர் உன்னை தினமும் தேடி வரா என்ற தலைப்பில் நீங்கள் அதிகமாக தியானிக்கிறீங்க, பைபிள் எடுத்து வாசிக்கிறீங்க, அதோடு நீங்கள் எப்பொழுதும் ஐக்கியத்தில் இருக்கீங்க தேவனோடு. இந்த தேவனோடு ஐக்கியமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சாத்தான் கொண்டு வருவான். ஆனாலும் நீங்கள் தேவனுடைய வார்த்தை விட்டு விலகாதீர்கள். விலகும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து வந்து நிற்கவிடும். ஆனால் அதிலிருந்து நீங்கள் கை கொள்றீங்க. அதாவது அதை எப்படி பொறுமையாக இருந்து கிடை அதை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு தேவன் ஆறுதலை கொடுத்து அனுக்கிரகம் செய்கிறார். கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் அதை விட்டு விடாதீங்க. தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், இந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். அவர் எனக்குள்ளே இருந்து எல்லா அனுக்கிரகம் செய்கிற எனக்குள்ளே இருக்கிறார். பொறுமையும் ஆறுதல் தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். இன்னைக்கு அதான் ரொம்ப முக்கியம், பொறுமை. வேலை இடத்துல பொறுமையாக இருங்க. பக்கத்தில் பிரச்சனை பண்ணுறாங்களா, ஏதாட்டும் செய்வாங்க. பக்கத்து வீட்டில் ஏதாட்டும் ஒரு பிரச்சனை பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. வெளியே ஃப்ரெண்ட்ஸ் மார்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பொறுமை தன்மையை கடைபிடிக்க வேண்டும். அதிலிருந்து நீங்கள் விடுபடணும். ஒரு ஒரு இடத்துல உங்களுக்கு அந்த காரியங்கள் இது நல்லா அந்த வார்த்தைகள் இவர்கள் பேசுறது பிடிக்கலையா, அவங்ககிட்ட கொஞ்சம் தூரம் போங்க. அவங்க கூட நீங்கள் பழகும்போது உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் இப்போ பொறுமையை இழந்துருவீங்க. அதான் ஊரில் சில ஊரில் சில பழமொழிகள் சொல்லுவாங்க, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு. பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது ஆறுதல் தேவன் உங்களுக்குள்ளே வந்து ஏக சிந்தனை உள்ளவர் உள்ள அந்த சுபாவம் உங்களுக்குள்ள வந்து அனுக்கிரகம் உங்களுக்கு தேவன் அருளுவார். என்று அவர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை பொறுமையும் ஆறுதலையும் கண் கடைபிடிக்க அந்த இது உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையும் ஆறுதலையும் தேவன் உங்களுக்கு தர விரும்புகிறார். ஆகிய கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு சொன்ன அந்த வா மிக மிக கதை உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. இதை விட்டு விடாங்க, தொடர்ந்து நீங்கள் இதை கேளுங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பை நம்ம அதிகமாக தியானித்து கொண்டே இருப்போம். வாழ்க்கையில் ஒரு நாளும் உங்களுக்கு கர்த்தர் குறைவில்லாத வாழ்க்கை வைக்கும் பொழுது உங்களுக்கு மன மகிழ்ச்சி எப்படி இருக்கோ அதே போல் தொடர்ந்து வீடியோ கேளுங்க. உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.